அகர்முத எழுத்தல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு கற்றதனால் ஆய பயனென்கொள் வாளறிவன் நற்றால் தொழார் எனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடி வாழ்வார் தனக்கு ஓமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அறவாழி சேர்ந்தார் கல்லால் பிறவாளி நீத்தல் அரிது பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடிசேராதார் சேராதார் தமிழ் மறை தந்த பெருந்தகையுடைய வாக்கிலே வந்த குரல் வளத்தில் பொருட்பால் என்ற தொகுதியில் அங்கவியல் பகுதியில் அறுபத்தி ஏழாம் அதிகாரமாகிய வினைத்திற்பம் திட்பம் என்றால் ஒரு செயலை செய்யும் பொழுது எப்படி செய்ய வேண்டும் எப்படி நுணுக்கமாக செய்ய வேண்டும் அதை செய்வதற்குரிய தகுதி என்ன சென்ற அதிகாரத்திலே வினை தூய்மையை பார்த்தோம் அதற்கு முன்பு சொல்வன்மையை பார்த்தோம் அதற்கு முன்பு அமைச்சர் என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்குண்டான தகுதிகளை பார்த்தோம் அங்கவியலிலே ஒரு நிர்வாகத்தின் அங்கத்தில் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை பிறந்தகை படிப்படியாக சொல்லி வருகிறார் வினை திற்பம் என்பது ஒருவர் மனத்திற்பம் மற்றையெல்லாம் பிற மேற்கொண்ட செயலை செம்மையாக செய்து முடிக்கும் திறமை என்பது ஒருவனது மன வலிமையே பிற வலிமைகள் எல்லாம் சிறந்த வலிமை வலிமைகள் ஆக அதாவது ஒரு காரியத்தை செய்து முடிக்கணும்னா மன வலிமை வேண்டும் உடல் வலிமையோ பேச்சு சாமர்த்தியமோ அதெல்லாம் ரெண்டாவது முதல்ல ஒரு காரியத்தை செய்து முடிக்கணும்னா நம்மளால் செய்து முடிக்க முடியும் என்ற ஒரு மன வலிமை வேண்டும் அடுத்தது ஊரால் உற்றபின் ஒள்காமை இவ்விரண்டின் ஆரன்பர் ஆய்ந்தவர் கோன் ஆராய்ந்து அறிந்தவர்களின் கொள்கையானது இடையூறு வரும் முன்பாகவே விளக்கி கொள்ளுதலும் வந்தால் மனம் தளராமையும் ஆகிய இரண்டு வழிகளே ஆகும் அடுத்தது கடை கொற்க செய்தக்கதாண்மை இடைக்கொற்கின் ஏற்றா விழுமம் தரும் செயலில் ஆண்மையானது முடிந்தபின் வெளியே புடப்படுமாறு அதுவரை மறைத்து செய்வதாம் இடையில் வெளிப்பட்டால் அது தீராத துன்பத்தையே தரும் சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் இதனை இப்படி செய்வோம் என்று சொல்லுதல் எல்லோருக்கும் எளிதாகும் சொல்லி எப்படி செய்து முடித்தலோ மிகவும் அருமையாக இருக்கும் வீரய்தி மாண்டார் வினைத்திற்பம் வேந்தன்கண் ஊரெய்தி உள்ளப்படும் எண்ணத்தாலே சிறந்த மன உறுதி கொண்டவர்களது தொழில் திறமையானது மன்னன் மனத்திலும் சென்று பதிவதனால் பலராலும் நன்கு மதிக்கப்படும் எண்ணியா எண்ணிய எண்ணியாகு எய்துபை எண்ணியர் திண்ணியராகப் பெறின் ஒரு செயலை செய்வதற்கு நினைத்தவர்கள் தாம் எண்ணிய எண்ணத்திலே உறுதி உடையவர்களானால் நினைத்ததை நினைத்தபடியே செய்து வெற்றி அடைவார்கள் உருவுகண்டு எல்லாமே வேண்டும் உறுப்பிறந்தோர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து உருளுகின்ற பெரிய தேருக்கு அச்சாணி போல் நின்று காப்பறையும் உலகம் உடையது அதனால் ஒருவரது சிறிவா சிறிதான உருவத்தை பார்த்து இகழக்கூடாது கலங்காது கண்ட வினைக்கண் துளங்காது சூங்க கடித்து செயல் மனம் கலங்காமல் தெளிவோடு மேற்கொண்ட செயலில் இடையிலே சோர்வில்லாமலும் காலம் கடத்தாமலும் ஈடுபட்டு விரைவாகவே செய்ய வேண்டும் துன்பம் உறவரினம் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை முதலிலே வருகின்ற துன்பங்களால் வருத்தம் அடைய நேர்ந்தாலும் முடிவிலே இன்பம் தருகின்ற செயல்களை மனத்துடனே செய்ய முடிக்க வேண்டும் இணைத்திற்பம் எய்திய கண்ணும் வினைத்திற்பம் வேண்டாரை வேண்டாது உலகு எந்த வகையில் உறுதி உடையவரானாலும் செய்யும் செயலிலே மன உறுதி இல்லாதவர்களை உலகம் மதியாது சிறந்தோராகவும் ஏற்றுக்கொள்ளாது இது அருமையான ஒரு அதிகாரம் ஒரு செயலை செய்வதற்கு மன உறுதி வேண்டும் அடுத்தபடியாக அதை ஆராய்ந்து அறிந்தவர் எந்த வகையான இடையூறு வந்தாலும் மனம் கலரா மனம் தளராமல் அதை செய்து முடிக்க வேண்டும் செய்து முடிக்கும் வரை அதை பற்றிய வெளியே சொல்லக்கூடாது காரியத்தை வெற்றிகரமாக முடித்த பின்பு தான் சொல்ல வேண்டும் அப்புறம் மன உறுதியை உறுதியாக இருந்தால் செய்த காரியத்தை செய்து முடிக்க முடியும் அடுத்தது ஒரு உருவத்தை கண்டு அவர் இதை செய்து முடிப்பாரா என்று எண்ணக்கூடாது உருவம் சிறிதாக இருந்தாலும் சில பேர் சாதனைகள் பெரிதாக இருக்கும் எப்படி என்றால் ஒரு தேருக்கு அச்சாணி போல் அச்சாணி அவ்வளோ பெரிய தேரை நகர் நகர்வதற்கு அந்த அச்சாணி தான் முக்கியமான கருவியாக இருப்பது போல் பல பெரிய காரியங்களை செய்வதற்கு சில சிறியவர்களால் கூட நடத்தப்படும் இப்படி ஒவ்வொரு பாட்டுக்குமே நமக்கு விளக்கம் இருக்கிறது நம்முடைய காவியங்களிலே ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு நிகழ்வு இருக்குது ஆனால் குறிப்பிட்ட இரண்டே இரண்டு நிகழ்ச்சிகளை மாத்திரம் சொல்கிறேன் வினைத்திற்பம் யாருக்கு இருக்குதுன்னு கேட்டால் ராமாயணத்தில் நாம் எடுத்துக்கொண்டால் ஆஞ்சநேய பெருமானு தான் வினைத்திற்பம் அவரால் தான் எந்த காரியத்தை மன வலிமையோடு மனம் தளராமல் பல சோதனைகள் ஏற்பட்ட பொழுது கூட அதையெல்லாம் தாண்டி செய்து முடித்தார் அவர் எத்தனையோ ராமா ராமாயணத்தில் எத்தனையோ காரியம் செய்தார்னாலும் அவர் செய்த காரியங்களில் மூன்று காரியங்கள் மிக சிறப்பாக அவருடைய திறமையை வெளிக்காட்டியணும் ஒன்று ராமனுக்கும் சுக்ரீவன் இருவருடைய நட்பை ஏற்படுத்தினது ராமனை சுக்ரீவனுக்கு அறிமுகப்படுத்தியது சுக்ரீவனை ராமருக்கு அறிமுகப்படுத்தியது இதில் தான் அவருடைய வினை திற்பங்கிறதே நம்ம பார்க்கலாம் ராமன் வரும்போது தன்னுடைய மனைவியை பறிகொடுத்துவிட்டு யார் எடுத்து சென்றார் என்று தெரியாத ஒரு சூழ்நிலையில் ராமன் ஆஞ்சநேயரை சந்திக்கிறார் ஒரு நுட்பமான விஷயம் தன்னுடைய மனைவியை ஒருவன் கவர்ந்து சென்று விட்டான் அவன் யார் என்று தெரியவில்லை என்பதை ஒரு ஆண்மகன் வெளிப்படுத்தி சொல்ல முடியாது வெளிப்படைய ஆனால் ராமனுடைய மனக்கவலையை ஆஞ்சநேயர் குறிப்பால் உணர்ந்து கொண்டார் அதே நேரத்தில் சுக்ரீவன் தன்னுடைய மனைவியை தன்னுடைய உடன்பிறந்த பிறந்த சகோதரனை அபகரித்து கொண்டான் இதையும் சுக்ரீவன் தன்னுடைய வாயினாலே அதை சொல்ல முடியாது என்னுடைய மனைவி அண்ணன் அபகரித்து கொண்டான் என்னுடைய நாட்டையும் அபகரித்து கொண்டான் இந்த ரெண்டு செய்திகளையும் அனுமன் இவருடைய துயரத்தை இவருக்கும் இவருடைய துயரத்தை இவருக்கும் தெரிவிக்கணும் அதை ரொம்ப நாசுக்காக தெரிவிக்கிறார் தெரிவித்து நட்பை ஏற்படுத்துகிறார் அப்புறம் உள்ள கதை தெரியும் அதுதான் வினை திற்பங்கிறது ஒரு காரியத்தை செய்யும்போது எந்த வகையான இடையூறும் இல்லாமல் அதை நாசுக்காக செய்யணும் அடுத்தது இது ஒன்று இரண்டாவது எல்லா எல்லா பகுதியும் போயாச்சு தென் திசையில் தான் தேட வேண்டியது இருக்குது அந்த தென் திசை ஒரு திசை தவிர எல்லா திசைகளையும் போய் தேடிட்டு வந்து விட்டார்கள் இல்லைன்னு வந்தாச்சு தென்ிசையில் கடைசி வரைக்கும் நடந்து போய்விட்டார்கள் அந்த பக்கம் ஒரு கடல் இருக்குது இந்த கடலை தாண்டி அந்த பக்கம்தான் போயிருக்கணும் ஏன்னா ஆகாயத்து மார்க்கமாக தான் ராவணன் சீதையை கவர்ந்து சென்றுருக்கான் இப்போ அந்த கடற்கரையில் எல்லோரும் கூடுறாங்க கூடின உடனே கடலுக்கு அந்த பக்கம் போகக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குது அந்த பக்கம் ஒரு இருக்கக்கூடிய ஏன்னா ஜடாயு கையை காட்டிட்டார் தென்பக்கம்னு இப்போ எல்லாமே வானர கூட்டங்கள் யாருமே கடலை தாண்டி போக முடியாது ராமனும் லக்ஷ்மணனும் மனிதர்கள் இப்போ இந்த கடலை தாண்டி போகக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்குது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொல்கிறாங்க என்னால் போக முடியும் எனக்கு நான் நீந்தி போயிடுவேன் ஆனால் திரும்ப வர தெரியாது அப்படின்னா ஏன்னா கடலில் போய்ட்டு பாதை தெரியாது அப்போ ஜாம்புவான் சொல்கிறார் நாம் எல்லாரும் ஆளுக்கு உடனே சொல்கிறோம் ஓ எல்லாம் ஒருங்கே அமையப்பட்ட ஆஞ்சநேயர் பார் ஒரு ஓரமாக உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார் அவரை கூப்பிடணும் அப்படின்னு இன்னும் ஆஞ்சநேயர் சொல்கிறார் ஆஞ்சநேயர் தன்னுடைய விஸ்வரூபம் எடுத்து போகிறார் ஆகாயமாக இருக்குமா போன உடனே அங்கே போகும்போது நம்ம ராமாயணத்தில் நிறைய வரும் அவருக்கு நிறைய இடையூறுகள் ஏன்னா இலங்கை மாநகரத்தை பற்றி சொல்லும்போது ஆச்சாரியாலலாம் சொல்வா அது ஒரு குழவி கூடு மாதிரி குழவி கூட்டில் குழவி மாத்திரம்தான் உள்ளே போயிட்டு வெளியே வர முடியும் வேறு எதுவுமே ஒன்வே டிராஃபிக் அது உள்ளே போகத்தான் முடியுமே தான் உள்ளே போனால் வெளியே வர முடியாது அந்த செலந்தி வலை மாதிரி வச்சுக்கோங்க அங்கேயாவது போனால் மாட்டி கொள்வார்கள் யாரும் திரும்பி வந்தது கிடையாது அப்படிப்பட்ட இடத்துல போகிறார் கடுமையான காவல் லங்கினி தேவி அது தவிர நடுவில் பல அரக்கர்கள் பல்வேறு இடையூறுகளை தாண்டி போகிறார் அங்கே போகும் வரைக்கும் இவர் விசுறுபு எடுத்து போகிறார் ஆகாய மரமாக போகிறார் எல்லா வகையான இதையும் தாண்டிடுறார் தாண்டி போய் இலங்கைக்கு போன உடனே தன்னுடைய உருவத்தை சாதாரண குரங்காக அழிக்கிக் கொள்கிறார் சீதையை பார்க்கும்போது குரங்காக தான் போகிறார் அப்புறம் தான் தன்னுடைய உருவத்தை காட்டுறார் அங்கே போய் பல காரியங்கள் பண்ணுறார் ஆனால் இவருடைய நோக்கம் என்ன எத்தனையோ இலங்கையில் அசோகவனத்தை அழிக்கிறார் எல்லாம் பண்ணுறார் இவருடைய நோக்கம் என்ன சீதையை பார்த்தாச்சு அடையாளம்லாம் வாங்கியாச்சு ஆனால் நோக்கம் என்ன ராவணன் எப்படிப்பட்டவன் ஏன்னா தூதனாக போகிறார் இவர் ராம தூதன் அப்போ இலங்கையை பூரா சுற்றி பார்த்து இலங்கையுடைய படைக்கலம் எப்படி இருக்குது அரசனு அரசன் எப்படி இருக்கான் அவனுக்கு சேர்ந்தவர்கள் யார் யார் எல்லாத்தையும் நோட்டம் பார்த்துட்டு வரணும் அதனால இவர் தன்னுடைய சுய தன்னுடைய பிரதாபத்தையோ காட்டிக்கல சாதாரண ஒரு குரங்கு மாதிரி போய் ராவணனை சந்தித்து எல்லாவற்றையும் பார்த்து விட்டு வந்து ராவணன் மனத்து மனத்தினுடைய விஷயத்தையும் தெரிந்து கொண்டு ஏன்னால் ராவணன் சொல்கிறார் புத்தி சொல்கிறார் இப்படி சீதை ஒப்படைக்கணும் முடியாதுன்றான் உடனே வாழில் தீவிக்கிறான் அதெல்லாம் தெரியும் திரும்பி வந்த ஆஞ்சநேயர் குறிப்பாளர் ராமனுக்கு சொல்கிறார் வெற்பெரும் தோல் வீர நீர் இலங்கை வெப்பில் நற்பெரும் தவத்தலாயன் அங்கையை கண்டேனல்லேன் இப்பிறப்பு என்பதென்றும் இரும்புறை என்பதொன்றும் கற்பண்ணும் பெயரதொன்றும் களி புரிய கண்டேன் இந்த பாட்டில் ஆஞ்சநேயர் அஞ்சு விஷயத்தை சொல்கிறார் ராமனுக்கு பிற்பெரும் தடந்தோல் வீர ஒரு பெரிய வில்லை ஏந்தி இருக்கக்கூடிய தடந்தோள்களை உடைய வீரனே அப்போ என்ன அர்த்தம் நான் போன காரியம் வெற்றி அடையவில்லை அவன் சமாதானத்துக்கு வரமாட்டான் போருக்கு வீங்கு வீங்குநீர் இலங்கை வெற்பில் சுற்றி மலையும் தண்ணீரும் மலைகளாலும் சூழப்பட்ட ஒரு தீவு இடத்த சொல்லிட்டார் ரெண்டாவது வீங்குநீர் இலங்கை வெற்பில் அடுத்த நற்பெரும் தவத்தராய நங்கையை கண்டேனாளேன் ஒரு பெண்ணை பார்த்தேன் ஆனால் அவளை பார்த்தால் பெண்ணாக எனக்கு தெரியவில்லையப்பா சீதையை பார்த்துட்டேங்கிறத சொல்கிறார் மூணாவது நற்பெரும் தவத்தலாய நங்கையை அல்லேன் அடுத்தது என்ன சொல்கிறார் இப்பிறப்பு என்பதொன்றும் இரும்பொறை என்பதொன்றும் கற்பென்னும் பெயர் களிநடம் புரிய கண்டேன் அப்போ அவளுடைய கற்புக்கு எந்த வகையான பங்கமும் இல்லாமல் நல்ல நிலையை கண்டேன் அவளை இத்தனை விஷயங்களையும் ஒரே பாட்டில் நாலு வரையில் சொல்லுகிறார் ராமன் எதிர்கேள்வியை கேட்க முடியாது நீ போன இலங்கை எப்படி இருந்தது கேள்விக்கும் பதில் சொல்லியாச்சு அரசனோட பேச்சுவார்த்தை நடந்ததுக்கும் பதில் சொல்லியாச்சு சீதையை பார்த்து விட்டேன்னு சொல்லியாச்சு பார்த்தேன்னா சீதையுடைய நிலை எப்படி இருக்கு ஏதாவது அலங்கோலமா இருக்கணும் இல்லை கற்பென்னும் கற்போட இன்னும் தன்னுடைய தெய்வம் அவள் தெய்வஸ்வரூபமாக இருக்கிறான்னு சொல்லி சொல்லிவிட்டு அந்த பக்கம் பார்த்து கும்பிடுவேன் இதுதான் வினை திற்பங்கிறது ஒரு காரியத்துக்கு அனுப்பினா அந்த காரியத்தை செய்து முடிப்பதை விட அதை நயமாக செய்கிறது இதுக்கு குருபரம்பையில் ஒரு அருமையான கதை வரும் பா மகாபாரத்திலையும் இருக்குது நேரம் கருதி சுருக்கமாக சொல்கிறேன் ராமானுஜருக்கு திருவரங்க கோவிலுடைய நிர்வாகம் கைக்கு வரணும்னு ஆசை அது கோயில் நிர்வாகம் ஒருத்தர்கிட்ட இருக்குது அவர் வந்து ராமானுஜர்கிட்ட கொடுக்க அவருக்கு விருப்பம் இல்லை ஏன்னா ராமானுஜர் வந்து ஒரு புரட்சி கனமானவர் அவர் கைக்கு போனதுன்னா எல்லாரையும் உள்ளே விடுவார் எல்லா வகையான இதுவும் நடக்கும் அதனால் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அவருக்கும் சிறிது மன ராமானுஜருடைய பிரதம சிஷ்யர் கூறத்தாழ்வார் திருவரங்க கோயில் நிர்வாகியுடைய வீட்டில் அவருடைய தாய்க்கோ தந்தைக்கோ திதி கொடுக்க வேண்டியதாக இருக்கு அன்றைக்கு திதி செய்து வைக்க வேண்டிய புரோகிதர் வரல இந்த செய்தி ராமானுஜருக்கு தெரிகிறது தகவல் இப்படி அந்த அலங்காவலருடைய வீட்டில் தேவசம் நடக்கிறது அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நடக்கணும் ஆள் இல்லைன்னு கஷ்டப்படுறாரு அப்படி கூரத்தாழ்வான அனுப்பி நீ போய் அந்த திதியை நடத்தி விட்டு வா அப்படிங்கிறார் நல்லா யோசிக்கணும் குரத்தாழ்வான்கிட்ட ராமானுஜர் எதுவுமே சொல்ல நீ போய் அந்த காரியத்தை நடத்தி கொடுத்துட்டு வானார் குரத்தாழ்வான் போனார் இது ரொம்ப அருமையான இடம் இந்த ராமாயண மகா குரு பரம்பரையில் குரத்தாழ்வான் போனார் போன அவருடைய இல்லத்துக்கு போனார் ராமானுஜன் அனுப்பி வச்சார் உங்களுடைய தாயாருக்கு நல்ல தகப்பனாக இருக்கோ ஏதோ திதி வரலைன்னு தேடிக்கிட்டு இருந்தீங்கலாமே என்னை வந்து நடத்தி கொடுக்க சொன்னார் இவருக்கு ரொம்ப சந்தோஷம் ஏன்னா கூறத்தால்வன் ஏகச்சந்த கிரந்தின்னு பேர் வேதம்லாம் நன்றாக படித்தவர் மகா ஞானி அவர் நீங்கள் வந்து நடத்தி கொடுக்குறீங்க ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு எல்லாம் நடத்தினாருக்கு திதியெல்லாம் நல்லபடியாக நடத்தாச்சு இந்த எல்லாருக்கும் அவர் ஒருவருக்கு செய்ய வேண்டிய செய்து செய்துவிட்டு இவருக்கு சன்மானம் கொடுக்கணும் சாதாரணமாக ஒரு பு புரோஹிதருக்கு அல்லது இவருக்கு நடத்தி கொடுக்குறவருக்கு ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பாங்கன்னு வச்சுக்குவோம் கூறத்தாழ்வானுங்கிறனால இவர் ஐயாயிரம் ரூபா நிறைய ரூபாயை வச்சு கொடுத்து வேஷ்டியெல்லாம் வச்சு கொடுத்து அந்த அரங்காவலர் வணங்கினர் இப்போ கூரத்தாழ்வான் அதை ஏற்றுக்கொண்டு திருப்தி சொல்லணும் திருப்தி சொல்லி ஆசிர்வாதம் பண்ணணும் பண்ணினாத்தான் அந்த பிதற்கள் தன்னுடைய மறுபடியும் தன்னுடைய யதாஸ்தானத்துக்கு போக முடியும் இப்போ கூரத்தாழ்வான் திருப்தி சொல்லலை இவர் என்ன சுவாமி இது போராத தர்ஷனா அப்படின்ட்டு இன்னொரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரூபா வைக்கிறார் நிறைய இன்னும் பார்த்தா இதெல்லாம் நிறைய வச்சு கொடுக்குறார் அப்படியே திருப்தி சொல்லலை அமைதியாக உட்கார்ந்துருக்கார் இவருக்கு பொறுக்க முடியல சுவாமி எதை சொல் எதை கொடுத்தா நீங்கள் திருப்தி அடைவீங்க அப்படின்னார் இவர் சொன்னார் அந்த கோவில் நிர்வாக சாவியை எனக்கு கொடுங்க அப்படின்னார் இதை அவருக்கு அந்த அவரை அவர் அவரை திருப்திப்படுத்தாவிட்டால் இவ்வளோ நேரம் பண்ண திதி திவசமெல்லாம் பயனற்றதாயிடும் சொல்லப்போனால் பிதர்களுடைய சாபத்துக்கு ஆளாக நேரிடும் அதனால் வேறு வழி இல்லாமல் அந்த கோயிலுடைய நிர்வாக சாவியை கொடுத்துட்டு ஒப்படைச்சிட்டார் இவர் திருப்தி சொல்லிட்டு வெளியே வந்துட்டார் வந்து நேராக ராமானுஜர்கிட்ட வந்தார் ராமானுஜர் கேட்டார் குரேசரே போய் நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்டீரா நடத்தி கொடுத்துட்டேன் என்ன கொடுத்தார் அப்படின்னு கேட்டார் இந்தா சொல்லி அந்த கோயிலுடைய நிர்வாக பொறுப்புக்குள்ள சாவியை அவர் கையில் கொடுத்தார் கொடுத்து வணங்கினார் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் நான் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையே இது வாங்கணும்னு அப்படின்னு எப்படி தெரிஞ்சு கொண்டீர் அப்படின்னு உங்களுடைய மன என்ன ஓட்டம் எனக்கு தெரியும் நீங்கள் அதுக்காக தான் என்னை அனுப்பினீங்க அப்படின்னு அப்புறம் கேட்டார் அவர் நிறைய சன்மானமெல்லாம் கொடுத்தாரே அப்படின்னு ஆமாம் கொடுத்தார் அதெல்லாம் என்ன பண்ணீங்க அதெல்லாம் வர்ற வழியில் மற்ற பிராமணர்களுக்கு கொடுத்துட்டேன் ஏன்னா நமக்கு தேவை இது தான் கோயில் நிர்வாகம் நம்ம கைக்கு வரணும் அதுதான் தான் வாங்கிட்டு வந்து இப்போ இந்த திருக்குறள் லெவலில் இந்த குரலுக்கு எப்படி பொருத்தம்னு பாருங்கள் மூணு விஷயத்தில் கு குரத்தாழ்வார் இந்த கு குரலுடைய அத்தனைக்கும் அவர் பொருத்தமானவர் ஐட்டர் ஒன்று எடுத்த காரியத்தில் மனம் தளராமல் இருக்கணும் தினை வினை திற்பம் இருக்கணும் இன்னொன்று அது முடியும் வரை அதை பற்றி சொல்லக்கூடாது போன உடம்பு நான் இதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்லியாச்சு ஏன்னா அந்த காரியம் கட்டு போயிடும் அடுத்தது எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் என்னியே திண்ணியராகப் பெறும் அந்த அந்த நோக்கத்தை மன உறுதியோடு வைத்து கொண்டு செய்யணும் இன்னொன்று எந்த வகையான பழுதும் இல்லாமல் திருப்திகரமாக செய்யணும் எவ்வளோ சொன்னது ஆகவே இந்த வினை திற்பம் என்ப இதில் மகாபாரத்தில் நிறைய இருக்கிறதுக்கு பீமன்லேருந்து அர்ஜுனன்லேருந்து ஒவ்வொருத்தரும் வினை திற்பத்தை எவ்வாறு கையாண்டார்கள் ஒவ்வொரு காரியத்தை எப்படி செவ்வனே செய்தார்கள் இந்த வரைக்கும் மகாபாரத்தில் ஐந்து பேருமே உதாரணம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒவ்வொரு காரியத்தை சிறப்பாக செய்திருப்பார்கள் அதனால காலம் கருதி ஒரு ஒரு சில இதை நான் சொன்னேன் ஆகவே ஒரு அரசனோ அல்லது அமைச்சரோ அல்லது யார ஒரு குடும்பத் தலைவரோ வினை திற்பம் என்று அமைந்து விட்டால் ஒரு காரியத்தை செய்யும்போது பல வகையான இடையூறுகள் வரும் அதை கண்டு மனம் தளராமல் அதான் அழகாக ஒரு வார்த்தை சொல்லுவார் சொல்லுதல் யாவருக்கும் எளியதாம் அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல் நான் செய்து முடித்து விடுவேன்னு சொல்கிறது ஈஸி சுலபமானது ஆனால் அந்த காரியத்தை சொன்ன வண்ணம் செய்வது என்பது மிக கஷ்டம் அதான் சொல்லுதல் யாவருக்கும் எளிய நான் அதை செஞ்சிருவேன் எதை செஞ்சிருவேன்னு சொல்ல முடியும் யாருமே ஆனால் சொல்லியதை செயல்படுத்தக்கூடிய வினை திட்பம் என்பது இருந்தால் அவர்களுக்கு எல்லா விஷயங்களும் கைகூடும் என்பதை வள்ளுவ பெருந்தகை இந்த அதிகாரத்திலே நமக்கு எடுத்துக்காட்டுகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன் ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெயராமராம் சத்குரு மகாராஜி கீ ஜெய் ஆஞ்சனேய மூர்த்தி கி ஜெய் அறியாத பிள்ளைகிறோமன்பின் ஆள் உந்தன்னை சிறுவேரழழழழைத்தனம் சீர் இயலாத இறைவான் இதாராய் பரையேலுரம்பாவாய் மற்றக்கும் ஏழேல் பிரவிக்கும் உந்தன் நோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாமாட்சிவோம் நம் காமங்கள் மாற்ற இளம் ரொம்பாவாய் செங்கந்திருமுகத்து செல்வத்திருமாளால் எங்கும் திருவருள் பெற்று இன்பு ரொம்ப ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா